PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு NKR அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம், வணக்கம் கார்த்திக்.
தற்சமயம் பார்த்திருப்போம், என்ஜிஓ அவங்க குறிப்பா அந்த ஊழல்கள் என்னென்ன முறைகேடுகள் நடக்குதோ அதை முக்கியமா ஆதாரத்தோடு வெளியிடுற arapoor iyakkam வந்து திமுக அரசாங்கம் நடத்த கட்டுற அந்த வீட்டு வசதி வாரியம், அதுல வந்து இரண்டாயிரம் கோடி ஊழல், அதுல வந்து மிகப்பெரிய ஒரு இது இருக்கு, சதி இருக்கு, மார்ஷ்லேண்ட்ல கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஆதாரம் வெளியிட்டிருக்காங்க. அந்த முழு விவரம் என்ன, அறப்போர் இயக்கத்தோட குற்றச்சாட்டு முழுசா?
ஓகே, நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இதுல வந்து ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு என்ன, இந்த arapoor iyakkam ஆஸ் யூஷுவல் அவங்க இதுக்கு முன்னாடி கொண்டு வந்த சில ரொம்ப எக்ஸ்போஷர் கைண்ட் ஆஃப் இதெல்லாம் வந்திருக்கும். ஸோ அதே மாதிரி இதுவும் கொஞ்சம் ரொம்பவே ஒரு அரசியல் இது வரக்கூடிய, அரசியல் விமர்சனங்கள் எழக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு தான் இது. குற்றச்சாட்டுங்கிற சொல்றதை விட it's a more of a fact ஃபைண்டிங்னு சொல்லணும் நம்ம. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராம்சார் ஒரு ஒப்பந்தங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக நம்ம ஒரு சின்ன ஒரு இது சொல்லிடலாம். ராம்சாருங்கிறது வந்து ஒரு ஈரான் நாட்டில் இருக்கிற ஒரு நகரத்தின் பெயர் ராம்சார். ஓகே, அப்ப இந்த ராம்சார் நகரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல சர்வதேச நாடுகள் சேர்ந்து ஒரு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. எப்படின்னா, இந்த மாதிரி சதுப்பு நிலங்கள், அதாவது இந்த மார்ஷ்லேண்டு சொல்லுவாங்க இல்லையா, அதையெல்லாம் வந்து நம்ம வந்து பராமரிக்கணும், நம்ம அதை காப்பாற்றணும், அதுல வந்து எந்த விதமான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனும் நம்ம அதுல ஒத்துக்க கூடாது. யாரா இருந்தாலுமே, அரசா இருந்தாலும் சரி, தனித்துறையா தனியார் துறையா இருந்தாலும் சரி, அதுல எந்த விதமான ஒரு கட்டுமான வேலைகளும் நடக்க அலோவ் பண்ணக்கூடாது, அப்ரூவல் கொடுக்கக்கூடாதுங்கிறது ஒரு ஒரு ஒப்பந்தம். அது வந்து சர்வதேச நாடுகளுக்கு இடையிலான ஒப்பந்தம். அப்படின்னா இந்தியாவும் மற்ற நாடுகளும் சேர்ந்து போட்ட ஒரு ஒப்பந்தம். அப்ப இந்தியாவில இருக்கிற மார்ஷ்லேண்ட் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை கண்டறிஞ்சு அது உட்படும் எல்லா சர்வே நம்பர்களையும் எடுத்து அவங்க அதுக்குரிய அந்த ச எந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல வருதோ அந்த தஹசீல்தார்கிட்ட போய் அதே மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்ல போய் அதை வந்து ஜீரோ வேல்யூ ஆக்கிடுவாங்க. ஜீரோ வேல்யூ எந்த ஒரு நிலத்துக்கோ சர்வே நம்பருக்கோ ஜீரோ வேல்யூ வந்தாச்சுன்னா அது எந்த காரணத்தை கொண்டும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. அதுதான் பத்திரப்பதிவுத்துறையோட ரூல்ஸ். ஸோ அப்படி எல்லா கண்டறிஞ்சு இந்தியாவில் இருக்கிற எல்லா மார்ஷ்லேண்ட்லையுமே அப்படிதான் அதோட பொதுவான ஒரு அணுகுமுறை. அப்படி சென்னையிலையும் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுலையும் ஒரு ரெண்டு அந்த நம்ம வேடந்தாங்கல் பறவை சரணாலயம் இருக்கு, அது மாதிரி இன்னொரு லேக் இருக்கு. அதே மாதிரி இப்போ இந்த பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்டையும் அவங்க ராம்சார் இதுல வந்து என்ரோல் பண்ணியிருக்காங்க. இது எப்போ பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இது பதிவேடு ஆயிருக்கு. நான் அது ஆன்லைன்லயே செக் பண்ணலாம், நம்ம யார் வேணா செக் பண்ண முடியும். ஆன்லைன்ல செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ஆர் மே, எக்ஸாக்டா மந்த் ஞாபகம் இல்லை, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதை பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பதிவு பண்ணி வச்சிருக்கிறதுல எப்படின்னா பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி அஞ்சு ஹெக்டர் பரப்பளவு இந்த ராம்சார் இதுல அவங்க குறியீடாக போட்டு அவ்வளோ பரப்பளவு இடத்த இதுல பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ பன்னெண்டு ஹெக்டர் இடம்னா கிட்டத்தட்ட அது கணக்கு போட்டீங்கன்னா அறுநூறுக்கு மேல ஏக்கர், அறுநூறு பிளஸ் ஏக்கர் நிலம், சரிங்களா? அதுல வந்து இப் அது இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நம்ம இந்த அந்த மாதிரி இருக்கிற ஒரு மார்ஷ்லேண்ட்ல இப்போ ஒரு தனியார் கட்டுமானத்துறை அவங்க வந்து ரெண்டாயிரம் கோடி அளவுக்கு ஒரு மல்டி ஸ்டோரி பில்டிங் எம்எஸ்பிங்கிற அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் அங்கே கட்டுறாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு ஏக்கர் அதுக்காக இவங்க ஒரு நானூத்தி முப்பத்தி அஞ்சு, நானூத்தி முப்பத்தி ஆறு, அந்த மாதிரி நானூத்தி தொண்ணூத்தி ஏழு, அந்த மாதிரி குறிப்பிட்ட ஒரு அஞ்சு ஆறு சர்வே நம்பர்ல உட்படும் ஒரு பதினாலு புள்ளி ஏழு ஏக்கர் இடம் இந்த பிரிகேடுங்கிற தனியார் கட்டுமான இதுல இருக்கிறவங்க பில்டர்ஸ் வந்து அக்வயர் பண்ணி அவங்களுக்கு அதுக்கான ஆல்மோஸ்ட் எல்லா துறைகளோட அப்ரூவலும் கிடைச்சாச்சு.
இது ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரியா? தனியார் அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி.
ஆமா, எஸ் எஸ் ஆமா, தனியார் அப்பார்ட்மெண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு கோடியிலேருந்து ரெண்டு புள்ளி ஒன்னு கோடி வரைக்கும் விலை விலை போகக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ஸ். அதுவும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுறாங்க அதுல. ஸோ அந்த விலையை நீங்க கணக்கிட்டு பார்த்தீங்கன்னாலே இது ரெண்டாயிரம் கோடிக்கு மேல போயிடும், சரிங்களா? இதுதான் இங்க இருக்கிற ஒரு பெரிய ஒரு ஒரு செயினா இல்ல இது எப்படி நம்ம சொல்லணும்னு தெரியல. ஆனா இது ஒரு பெரிய கவலைக்கிடமான ஒரு விஷயம். ஸ்பாஞ்ச் மாதிரி எப்படின்னா, ஸ்பாஞ்சுன்னா அதோட தன் தன்மை it will retain the water. அப்ப என்ன ஆகும், இந்த மாதிரி ஃப்ளட்டு நிறைய தண்ணி எல்லாம் வரும்போது இந்த மாதிரி சதுப்பு நிலங்கள் இருந்ததுன்னா அது வந்து தண்ணியை உறிஞ்சிக்கும், அதே மாதிரி தண்ணியை ரீட்டைனும் பண்ணிக்கும். அப்போ அதுக்கு மீறி வர தண்ணி வந்து உங்களால வெள்ளம் வ- வரதை வந்து ரொம்ப கடுமையாம இல்லாம அதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணும் அந்த வெள்ளத்தோட எஃபெக்ட். இதுதான் மார்ஷ்லேண்டோட சிக்னிஃபிகன்ஸ். இந்த சிக்னிஃபிகன்ஸை புரிஞ்சனால தான் எல்லா நாட்டிலையுமே நம்ம சதுப்பு நிலங்களை பராமரிக்கணும், அதை யாருக்கும் கொடுக்க கூடாதுங்கிற மாதிரி ஒரு இன்டர்நேஷனல் ஒப்பந்தம் போடுறதுக்கு ரீசனே இதோட இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கிறதுனால தான். அப்ப அந்த ஒரு லேண்ட்லயே அந்த லேண்டை நம்ம மார்ஷ்லேண்ட் நம்ம காப்பாத்துறோம், இது ராம்சார் இது நம்ம கொடுத்துட்டோம், கணக்கீடுல கொண்டு வந்துட்டோம், அப்ப நம்ம அதை காப்பாத்துறோம் சொல்றோம் சொல்றாரு சிஎம் சார். அதே டைம்ல இங்க வந்து அப்ரூவலும் நடந்துட்டு இருக்கு. அப்ப இது வந்து சிஎம்மோட இன்ஃபர்மேஷனோட நடக்கிறதா இல்ல இன்ஃபர்மேஷன் இல்லாம நடக்கிறதாங்கிறது நமக்கு யாருக்கும் தெரியாது.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரி இத தாசில்தார் தாசில்தார் அவர்கள் வந்து இதை வந்து ஜீரோ வேல்யூ ஆக்கிடுவாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஒரு டிபார்ட்மெண்ட் நீங்க சொல்ற மாதிரி சரி ஏதோ ஒரு தவறு நடக்குது, உள்ளுக்குள்ள ஆள் இருக்காங்க, ஓகே. பட் இதுக்கு கிளியரன்ஸ் கொடுக்கறது நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும்ல, அவங்க யாருமே இத கேள்வி கேட்கவே இல்லையா? அவங்க ஒப்புதல் கொடுத்திருக்காங்களா இது கட்டுறதுக்கு?
ஆமா, இப்போ நம்ம வந்து இந்த ப- பத்திரத்தாள்ல வந்த நியூஸ் படிச்சு பார்த்தீங்கன்னா அதுல வந்து இன்க்ளூடிங் என்வாயன்மெண்ட் அண்ட் பொல்யூஷன் அவங்களே அதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இது வந்து மார்ஷ்லேண்டுக்கு பக்கத்துல தான் கட்டுறாங்க, இது மார்ஷ்லேண்டுல உட்பட்ட இடத்துல வரதில்லைங்கிற மாதிரி கால் அவுட் பண்ணிட்டு அப்ரூவல் கொடுத்துருக்காங்கங்கிறது நமக்கு அந்த பத்திர அஹ், அஹ், இதுல நியூஸ்ல நமக்கு தெரிய வருது. அப்படி இருந்தாலுமே this is not right அப்படிதான் நான் சொல்லணும். ஏன்னா ஆஹ் இது பொல்யூஷன் கண்ட்ரோலா இல்லை என்வாயன்மெண்டல் சர்டிஃபிகேஷன் இது எந்த விதத்துல அவங்க இது நியாயப்படுத்தி கொடுத்துருக்காங்கங்கிறது நமக்கு ஆஹ் புரியல. அவ எந்த அடிப்படையில அவங்க இதுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்கங்கிறது நமக்கு இன்னும் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் நம்ம கைக்கு வரல. அது வந்ததுமே நம்ம அதை வந்து இன்னும் டீட்டெயிலாக நம்ம விவாதிப்போம். ஆனா ஃபார் now இப்போதைக்கு அவங்களுக்கு எல்லா C M D A approval, C M D approval, pollution, environmental, fire and safety, police, அந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட். ஒரு எம்எஸ்பின்னு சொல்லியாச்சுன்னா ஆஹ் அஞ்சு ஃப்ளோருக்கு மேலே கட்டுற ஒரு அஹ், இது மல்டி ஸ்டோரி பில்டிங்க்கு வந்து கிட்டத்தட்ட ஆறுல இருந்து ஏழு டிபார்ட்மெண்ட்டோட அப்ரூவல்ஸ் தேவைப்படுது, சரிங்களா? Fire and safety, pollution, environmental clearance, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஏழு டிபார்ட்மெண்ட் துறைகள் அப்ரூவல் கொடுக்கணும். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மல்டி ஸ்டோரி பில்டிங்க்கு எல்லா துறைகளோட அனுமதியும் கிடைத்து விட்டதுங்கிறது தான் நமக்கு தெரிய வந்த இன்ஃபர்மேஷன் ஆஸ் ஆஃப் now. இது வந்து அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த
யாருமே இத வந்து நீங்க சொன்ன மாதிரி ஜீரோ வேல்யூ ஆயிருக்கு, மாஸ் ஸ்டாண்ட்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி யாருமே அப்ப போய் எட்டி கூட பாக்கலையா?
அ- அந்த விஷயம் நம்ம நமக்கு இப்போ அவங்க தான் சொல்லணும். நம்ம இந்த இந்த கேள்வியை அந்த அரசு துறைகள்கிட்ட தான் நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. ஏன்னா அவங்க பார்த்துட்டு அதை பார்க்காம விட்டாங்களா, இல்ல அவங்களுக்கு ஏதாவது அழுத்தங்கள் இருந்ததா, இல்ல வேற ஏதாவது ஊழல் சைடு இருக்காங்கிறதெல்லாம் நமக்கு இப்போ it will be too early to judge. But அதோட உள்ள இருக்கிற அந்த விஷயங்கள் என்ன நமக்கு தெரிய வந்தால் தான் இதை வந்து மு- முழுமையா நம்ம சொல்ல முடியும். இது ஊழலா, அரசியலா, இல்ல ஊழல் கலந்த.
இன்னொன்னு, இது அரசு துறையோட தவறுகள். அந்த துறைங்க வந்து நீங்க சொல்ற மாதிரி ஆறு ஏழு பேர் அவங்க தரணும், அவங்க ஒழுங்கா பார்க்கல, ஏதோ தவறு நடந்திருக்கு. பட் இதை வந்து கவர்மெண்ட் நம்ம குறை சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அவங்க ஆக்ஷன் எடுக்காமையோ அவங்க ஆஹ் இதுக்கு உட்பட்டு தெரிய வந்து ஆக்ஷன் எடுக்கணும்னா பரவாயில்ல. இதை நம்ம கவர்மெண்டா குற்றச்சாட்டுறது சரியா?
இதுல டைரக்ட்லி ஒரு இன்டைரக்ட்லி கவர்மெண்டோட பங்கும் இருக்கு, இருந்திருக்கணும். ஏன்னா இது ஒரு இது ஒரு சின்ன ஒரு அஞ்சு அஞ்சு மாடி கட்டடம் கிடையாது, கரெக்டா? இது அப்ரூவலுக்கு வந்து வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வீடு கட்டக்கூடிய ஒரு பதினஞ்சு ஏக்கர் பரப்பளவுல கட்டக்கூடிய ஒரு காம்ப்ளெக்ஸ், பில்டிங் காம்ப்ளெக்ஸ். அது வந்து அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ். அப்படி வரும்போது கண்டிப்பாக அந்த அதோட சார்பான எந்த துறையோ அந்த அமைச்சருக்கும் அந்த அமைச்சர் முகாந்திரமாக சீஃப் மினிஸ்டருக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் எதா கரெக்டா பார்த்தீங்கன்னா போயிருக்க வேண்டியது. அவ போயிருக்கா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா கண்டிப்பாக இது அந்த அந்த துறை சார்ந்த அமைச்சருக்கு இப்படி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிறதும், எந்த இடத்துல வரப்போறது, எவ்வளோ அப்பார்ட்மெண்ட்ஸ், அதோட டோட்டல் சேல் வேல்யூ எவ்வளோ, இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போயிருக்கும்ங்கிறது
இல்ல, சிஎம்க்கு பேருக்கோ இல்லையோ, அத்துறை அமைச்சர் சிஎம்டிஏ அப்படிங்கிறது இப்ப இவரு தானே, சேகர் பாபு அவரு தானே.
நம்ம திட்டவட்டமாக சொல்லலாம். ஆமா ஆமா, அவர் கண்டிப்பாக இது தெரிஞ்சிரு தெரிஞ்சிருக்கணும். அப்படி அவர் தெரியாம இது அப்ரூவல் ஆயிருந்தாலும் அது தப்பான விஷயம். ஏன்னா ஒரு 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 மார்ஷ்லேண்டு, ஒரு சதுப்பு நிலத்தை காப்பாற்ற போறோம்னு சீஃப் மினிஸ்டர் சொல்லும் போது அதே இடத்துல அந்த பள்ளிக்கரணைங்கிற பேர் வந்தாலே, ப்ரொஜெக்ட் நேம்ல பள்ளிக்கரணை பெரும்பாக்கம்னு வந்தாலே நம்ம இன்னும் கேர்ஃபுல்லா பார்த்துருக்கணும். அந்த டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன சர்வே நம்பர்னு செக் பண்ணணும். அவரு மினிஸ்டர் தனியா உட்காந்து செக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு சார்ந்த ஆளுகள் இருக்காங்க, அதுக்கு சார்ந்த துறை அதிகாரிகள் இருக்காங்க. அவங்க பார்த்து சொல்லியிருக்கலாம் மினிஸ்டருக்கு. அவங்க சொன்னாங்களா சொல்லலையா, இல்ல அவங்க அந்த துறை சார்ந்த மினிஸ்டர் தப்பான வழிதல் வழிகாட்டுதல் பண்ணாங்களாங்கிறதெல்லாம் நமக்கு இன்னும் அலச ஆராய வேண்டிய விஷயங்கிறது அது.
இப்ப இதனால மார்ஷ்லேண்ட்ல இப்படி ஒரு தனியார் ஆஹ் வீடு கட்டுறாங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுறாங்க. நீங்க சொல்ற மாதிரியே மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் ஃபுல் பிளெட்ஜாவே ஆரம்பிக்கல, இப்பதான் ஒரு டூ டேஸ் ஆரம்பிச்சிருக்கு. அதற்கே இங்க நம்ம பார்த்திருப்போம் அவ்வளவு தண்ணி தேங்குற நிலைமை வந்திருக்கு. இந்த மாதிரி ஆஹ் முறைகள்னால எவ்வளவு பாதிப்பு உள்ளாகும்?
ஸோ கார்த்தி, ஒரு விஷயம் என்னன்னா, எப்பவுமே இந்த வெள்ளம்ங்கிறது வந்து மழை தண்ணி எங்க இருக்குமோ அந்த தண்ணி போக வேண்டிய ஒரு இடம் இருக்கணும், கரெக்டா? தண்ணிக்கு வந்து ஃப்ரீ ஃப்ளோயிங்கா ஒரு இடம் இல்லாத போதுதான் அது ஒரு இடத்துல தேங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. அப்போ நீங்க தண்ணி போக வேண்டிய இடத்துல இல்ல தண்ணி தேங்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் இப்படி விதிமுறைகளை மீறி நீங்க கட்டுமானத்துக்கு அனுமதி கொடுக்க ஒரு சூழ்நிலை வந்தாச்சுன்னா தண்ணிக்கு ஒழுகிறதுக்கான இடம் இல்லாத பட்சத்துல ரோட்ல தான் நிற்கும், அது தேங்கத்தான் செய்யும். நம்ம அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதே டைம்ல இவங்க இப்போ இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் கடந்த நாலு அஞ்சு ஆண்டுகள்ல நம்ம எல்லாரும் பார்த்துருக்கோம். நம்மளும் எல்லாருமே அவங்களுக்கு உதவி ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்கோம். வெள்ள பாதிப்புல வரும்போது இவ்வளோ வெள்ள பாதிப்புகள் இருந்தும் ஒரு துறை சார்ந்து இவ்வளோ அலட்சியமாக ஒரு அப்ரூவல் கொடுத்து கட்டுமானத்துக்கு அவங்க ரிசர்வே புக்கிங் கூட எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமான விஷயம், ரொம்ப கவலைக்கிடமான ஒரு விஷயம் கூட இது. ஏன்னா இது இந்த அஞ்சு கடந்த அஞ்சு வருஷமும் திமுக ஆட்சி தான் இருந்திருக்கு. அந்த கடந்த அஞ்சு வருஷத்துலயுமே வெள்ள பாதிப்பு ரொம்பவே பாதிக்கப்பட்ட இடங்கள் வேளச்சேரி, பள்ளிக்கரணை, அந்த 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 பெல்ட்டை ஃபுல்லாவே நமக்கு தெரியும் எவ்வளவு வெள்ள பாதிப்பு வந்தது, எவ்வளவு பேர் அவஸ்தைப்பட்டாங்க. அப்படி இருந்தும் மக்கள் அவஸ்தைப்படுறது அவஸ்தைப்படட்டும், நமக்கு நமக்கு வர வேண்டிய விஷயங்கள் வருதா, நம்ம நம்ம நம்மளை சார்ந்தவங்க சந்தோஷமா இருக்காங்களா, இதை பாட்டு பார்த்து அவங்க இந்த மாதிரி விதிமுறைகள் மீறி அப்ரூவல் கொடுக்கறது வந்து ரொம்ப கவலைக்கிடமான ஒரு விஷயம் கார்த்திக்.
காணொலியில இறுதியான கேள்வியா, இது அடுத்த கட்டமா arapoor iyakkam எப்படி கொண்டு போக போறாங்க? ஏன்னா இப்ப வெளில வந்து அவங்க பிரஸ் மீட்டை சந்திச்சாங்க, இந்த மாதிரி ஒரு முறைகேடு நடைபெறுதுன்னு சொல்லிட்டு பொது வெளியில வச்சுட்டாங்க. அதை தாண்டி அவங்க அடுத்த கட்டமா ஏதாவது நடவடிக்கையோ இல்ல வழக்கோ ஏதாவது பண்றதா அவங்க ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
அவங்க இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சு சீஃப் மினிஸ்டரோட ரைட் ஹேண்ட் இப்போ சி செக்ரட்டரிக்கு அனுப்பியிருக்காங்க இந்த இன்ஃபர்மேஷன். அது மட்டும் இல்லாம அந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கண்டெம்ட் அவங்க பிளான் பண்றாங்க. நான் பார்த்ததுல அவங்களோட ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் கண்டெம்ட் ஆஃப் அந்த ராம்சர் இது இருக்கு இல்லையா, அந்த விஷயத்துலையும் அவங்க ஒரு கண்டெம்ட் ஃபைல் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து எங்க பிரச்சனை வருதுன்னா, நிறைய பேர் வந்து மக்கள் இந்த விஷயங்கள் தெரியாமையே போய் அந்த இடத்துல வாங்கி இருபது லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா அட்வான்ஸை கொடுத்து அங்க போய் ஏமாந்து இதை வாங்கி அதுக்கப்புறம் தண்ணி வெள்ளம்னு வரும்போது ரொம்ப அவஸ்தைப்படுற ஒரு நிலைமை. இந்த அரசு வந்து அதுக்கு கூட்ட நிற்கக்கூடாதுங்கிறது நம்ம ரொம்ப தாழ்மையான ஒரு வேண்டுகோள். இது எவ்வளோ சீக்கிரம் தப்பு நடக்கலாம், தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு நடக்கலாம். அந்த தப்பை எவ்வளோ சீக்கிரம் நம்ம திருத்த ட்ரை பண்றோங்கிறது தான் நம்ம எவ்வளோ அழகா அந்த தப்புல இருந்து பாடம் கத்துக்கிறோங்கிறது காமிக்கிறது. அப்ப இப்ப arapoor iyakkam வந்து ஒரு நல்ல விஷயத்த எடுத்து வச்சிருக்காங்க. அந்த விஷயத்த இந்த அரசு கவனமாக கையாண்டு இதுக்கு என்ன செய்யணுமோ, மக்களுக்கு பாதிப்பு இல்லாம அங்க என்ன பண்ணணுமோ அது செய்யணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.